Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு கல் குவாரி, ஒரு குவாரி க்ரஷரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த க்ரஷர் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேரமாதேவி, இந்த சேரன் மகாதேவியிலேருந்து உங்களுக்கு அம்பாசமுத்திரம் ரோட்டில் பாப்பாக்குடி பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 226 ஏக்கர், 226 ஏக்கர் குவாரி நம்ம பார்க்குறோம். இந்த குவாரி அவங்க வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா 136 ஏக்கர், அதாவது 136 ஏக்கர் க்ரஷர் ஆட்டு, அதாவது குவாரி க்ரஷர் ஆட்டு பிரிச்சிருக்காங்க. அதுலேயும் அந்த 136 ஏக்கர்லேயும் வந்து உங்களுக்கு 12 ஏக்கர் உங்களுக்கு வந்து குவாரியாக பிரிச்சிருக்காங்க. பாக்கியெல்லாம் க்ரஷர் ஆட்டு அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 90 ஏக்கர் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஃபார்ம், அதாவது ஆர்கானிக் ஃபார்ம் வந்துட்டு அவங்க வந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்கி, கவர்மெண்ட்லேருந்து சர்டிஃபிகேட் வாங்கி அதை வந்துட்டு சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 226 ஏக்கரும் வந்து பயன்பாட்டில் தான் இருக்குது. ஸோ நல்ல, அதாவது ரெண்டு சைட்லையும் பயன் தர்றது மாதிரி, அதாவது ஒன்று ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா குவாரி அண்டு க்ரஷர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்ம். ஸோ அப்படி உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டு பண்ணை தனியாக வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வளர்க்கறதுக்காக மாட்டு பண்ணை ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி நம்ம லேண்டு சுற்றி ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க, அதாவது முள்வேலி அமைச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம லேண்டோட ஃப்ரண்ட்டில், அதாவது முன்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடிக்கு வந்துட்டு அவங்க சோறு எழுப்பியிருக்காங்க. அதாவது மதில் சோறு எழுப்பி ஃப்ரண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே இருந்து பார்த்தா உள்ளே தெரியாது, அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப தெளிவாக கிளியராக பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பங்களான்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஓனர் பங்களா அப்படின்னு சொல்லிட்டு 5 பெட்ரூமோட ஒரு பெரிய பங்களா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பெட்ரூமோட ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு குவாரிக்கு என்னென்ன தேவையோ எல்லா சாதனங்களும் இதில் ஆல்ரெடி ரன்னிங்கில் தான் இருக்குது. அது இல்லாமல் க்ரஷரில் உள்ள எல்லா சாதனங்களும் ஜேசிபிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ரன்னிங்கில் தான் இருக்குது. வாங்கணும், நீங்கள் ரன் பண்ணணும், அவ்வளோதான் பாக்கி தவிர பாக்கி எல்லாமே வந்து கன் கண்டிஷனில் தான் இருக்குது. பார்க்குறீங்க, எல்லாம் சுற்றி, அதாவது 226 ஏக்கர்னாலும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஈ காக்கா கூட உள்ளே வர முடியாது. அந்த அளவுக்கு அவங்க சேஃப்டி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் முன்னால் செவர் கட்டி ரொம்ப பாதுகாப்பாக பண்ணியிருக்காங்க. முன்னால் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி, பின்னால் கேட்லேயும் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதாட்டு பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சிசிடிவி கேமரா எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 110 கோடி. இந்த 226 ஏக்கரில் அமைஞ்ச இந்த quarry, crusher and organic farm இது எல்லாமே சேர்த்து அவங்க கேட்குற ரேட் என்னென்னா 110 கோடி ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், எல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
மண்ணை பார்த்தீங்கன்னா மண் வந்துட்டு ரெட் சாயில், அதாவது வந்துட்டு சிவப்பு மண், நல்லா பியூர் செம்மண் தான். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பாக அமைஞ்ச ஒரு குவாரி தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். சேரமாதேவி அம்பாசமுத்திரத்து பக்கத்தில் பாப்பாக்குடிங்கிற ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய குவாரி அமைஞ்சிருக்குது. பார்க்குறீங்க நல்லா இப்போ ஆன் ரன்னிங், அதாவது ரன்னிங்கில் இருக்கக்கூடிய குவாரி தான் இது. நீங்கள் பார்க்குறீங்க. ஏரியா பெரிய ஏரியானாலும் உங்களுக்கு கார்லேயே நான் வந்து எல்லாமே சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு அவங்க கேட்குற ரேட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 110 கோடி. 110 கோடி இந்த குவாரிக்கு அவங்க கேட்குறாங்க. ஒரு மாதம் வருமானம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் அவங்க வருமானம் வந்து 35 லட்சம் அப்படின்றாங்க. பாருங்கள், நல்ல வருமானம் கொண்ட குவாரி தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த வருமானமிக்க குவாரி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.